தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னம் சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்து பின் கொடும் கூற்றுக்கு இரையாகும் வேடிக்கை மனிதரைப் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பாரதியினுடைய சிந்தனைகளோடு அனைவருக்கும் நம்முடைய பரிபூரணமான வாழ்த்துக்களை வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, வழக்கம் போலவே நம்மிடத்திலே கேள்விகளை தொடுத்திருக்கிறார்கள். ஒரு அன்பர் மிக விஸ்தாரமாக கேட்டிருக்கிறார். விஜய் அவர்களினுடைய பாண்டிச்சேரி விஜயம் வெற்றி அடைந்திருக்கிறதா அல்லது தோல்வியில் முடிந்திருக்கிறதா? தமிழகத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியானது எப்படியும் வெற்றி பெற்றாக வேண்டும் என்பதற்காக மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் மிக முனைப்போடு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டணியிலே விஜய் அவர்களும் இணைக்கப்படுவார்கள். அதற்கான முயற்சி முன்னோட்டம் புதுவையிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. புதுவை முதல்வர் ரங்கசாமி அவர்களினுடைய துணையோடு இது நிகழ்த்தப்பட இருக்கிறது. இதற்கான நிலைப்பாடுதான் புதுவையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? விஜய், ரங்கசாமி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி உருவாகி இருக்கிறது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இவர் மட்டுமல்ல, இதை போன்ற பல அரசியல் கருத்துக்கள் அவரவர்களினுடைய மனப்போக்கிற்கு ஏற்றபடி எல்லோரும் பதிவு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வருவதை எவராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது, எங்களுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது, நாங்கள் ஆட்சியிலே மீண்டும் அமரப்போகிறோம் என்று தெரிவிக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் EPS அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி 41% மேலான வாக்குகளை பெற்றதாக இருக்கிறது. எனவே நாங்கள் ஆட்சி அமைப்பது என்பது முடிவு செய்யப்பட்ட ஒன்று என்று அவர்கள் முழக்கமிடுகிறார்கள். விஜய் அவர்கள் சொல்லுகிறார்கள், தமிழகத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரும் என்னுடைய பின்னால் இருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் மாற்றத்தை விரும்புகிறார்கள். அந்த மக்களினுடைய ஆதரவோடு தவெக வெற்றி பெறுவதும் விஜய் அவர்கள் முதல்வராவதும் உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட இவர்களுக்கான ஆதரவாக ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள், சமூக ஊடகங்களிலே பலரும் கருத்துக்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள், ஒவ்வொருவருக்கும் இவ்வளவு சதவீத ஓட்டு இருக்கிறது, இந்த ஓட்டுக்கள் எல்லாம் சேருகிற பொழுது இவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள் என்று இவர்களுக்கான ஒவ்வொரு தலைவர்களுக்கான ஒவ்வொரு கட்சிகளுக்கான ஆதரவாக சமூக ஊடகங்களிலும் பலரும் கருத்துக்களை முன்வைத்து மக்களை கிளுகிளுப்பு ஊட்டி கொண்டிருக்கிறார்கள். மக்களும் அதை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் எல்லோரும் உண்மையை புரிந்து கொள்வதற்கும் அந்த உண்மையை நிலைநாட்டுவதற்குமான முயற்சி இங்கே இல்லை என்பதுதான் வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. தமிழகத்திலே அற்புதமான அருளாளராக ஆட்சியாளராக இருந்த ஓமந்தூர் ரெட்டியார் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்தார்கள். அவர்களும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றார்கள். தமிழகத்திலே அற்புதமான ஆட்சி செய்து தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு வித்திட்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்தார்கள். அவர்கள் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றத்தை, காங்கிரஸினுடைய ஆட்சியை காணாமல் போகச் செய்து தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்தை உருவாக்கிய அண்ணா அவர்களும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றார்கள். தமிழகத்திலே முதல்வராக இருந்த கலைஞர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா போன்ற பலரும் இந்த மண்ணில் முதல்வராக இருந்தார்கள். இறுதியில் அவர்கள் என்ன ஆனார்கள் என்றால் எல்லோரும் இந்த உலகத்தை விட்டு விடைபெற்று சென்று விட்டார்கள். இந்த மண்ணில் முதல்வராக இருக்கக்கூடியவர்களும் சரி, அது எந்த ஆட்சி அதிகாரத்திலே இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களினுடைய இறுதி நிலை எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த மண்ணை விட்டு விடைபெறுவதுதான் அவர்களினுடைய நிலையாக இருக்கிறது.
எந்த பதவியிலே இருந்தாலும், ஆட்சி அதிகாரத்திலே இருந்தாலும் அவர்களினுடைய இறுதி நிலை இந்த மண்ணை விட்டு விடைபெறுவதாகத்தான் இருக்கிறது. அவர்கள் அடையக்கூடிய இந்த நிலையை சாதாரணமான குப்பனும் சுப்பனும் அடைகிறார்கள். கழனியிலே களை எடுக்கிறவனும் கழிவறை கழுவுகிறவனும் இந்த நிலையை அவர்களும் பெறுகிறார்கள். மனித வாழ்க்கை அனைவரினுடைய நிலையும் இதுவாகத்தான் இருக்கிறது. நீங்கள் முதல்வராக இருந்தாலும், எந்த பதவியிலே இருக்கிறவர்களாக இருந்தாலும் அடையப் போகிற நிலை ஒன்றுதான் என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே இந்த மண்ணில் பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் அமைதியோடும் சமாதானத்தோடும் நிம்மதியாக வாழ்வதற்கு எது தேவை என்று சொன்னால், அனைத்து மனிதர்களுக்கும் ஆரோக்கியமான உடம்பு, அனைவருக்கும் ஆரோக்கியமான மனநிலை, இதுதான் அனைத்து மக்களுக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் தேவையாக இருக்கிறது. ஆரோக்கியமான உடல்நிலையையும் ஆரோக்கியமான மனநிலையையும் அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதற்கும் அவர்களுக்கு நிறைவேற்றி வைப்பதற்குமான கடமையை நிறைவேற்றுவதும் அதற்காக அர்ப்பணித்துக் கொள்வதும் தான் ஆட்சியாளர்களினுடைய தர்மமாக இருக்கிறது. மக்களுக்கு இந்த நிலையை கொடுப்பதற்கு அரசியலிலே இருக்கிறவர்கள் என்ன செய்ய வேண்டும், ஆட்சியாளர்கள் எப்படி செயலாற்ற வேண்டும், அதற்கான முயற்சிகளை எப்படி முன்னெடுக்க வேண்டும் என்பது பற்றிய அறம் சார்ந்த அரசியல் பற்றி இங்கு விவாதங்கள் இல்லை, அதை பற்றிய சிந்தனைகள் இல்லை. வெறும் புரட்டு அரசியலைத்தான் புரட்டி புரட்டி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் சரி, அதை பற்றிய விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய ஊடகங்களும் சரி, இப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே இருந்து அவர்கள் விடுபட்டு உண்மையான தர்மத்திற்கான அறம் சார்ந்த அரசியலும் தர்மத்திற்கான அரசுக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் எப்படி செயலாற்ற வேண்டும், என்ன செய்ய வேண்டும், தலைவர்களினுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான விவாதங்கள் இந்த மண்ணிலே மலர வேண்டும். அது பற்றிய சிந்தனைகள் மக்கள் மத்தியிலே பரவ வேண்டும். அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளும் வைராக்கியங்களும் மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் உருவாக வேண்டும். எவர் ஆட்சியாளர்களாக இருக்கப் போகிறார்கள், எவர் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள் என்பது பெரிய விஷயம் அல்ல. அவர்கள் அறம் சார்ந்த மனிதர்களாக, அறம் சார்ந்த அரசியலை மேற்கொள்ளுகிறவர்களாக, தர்மத்திற்கான ஆட்சியை தருகிறவர்களாக இருக்கப் போகிறார்களா என்பதுதான் நாம் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். இந்த அறம் சார்ந்த அரசியலுக்கும் தர்மத்திற்கான அரசை நிலைநாட்டுவதற்கும் அனைவரும் முன்வர வேண்டும். அதுவே அனைவரினுடைய கடமையாகவும் தர்மமாகவும் இருக்கிறது. அதை நிறைவேற்றுவதற்கு அனைவரும் அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். பரிபூரண நல்லாசிகள்.